மாங்காய் சீசனில் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாங்காய் கருவாடை செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. மாங்காய் கருவாடு கொஞ்சம் இருந்தால் போதுங்க, ஒரு தட்டு சோறு அப்படியே காலியாயிரும். பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும். இப்போ வாங்க மாங்காய் கருவாடுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல இந்த மாங்காவை எந்த ச மாங்காவாக இருந்தாலும் ஓகேங்க, அது வந்து இந்த மாதிரி நல்லா கழுவி நீட்டாக அந்த பாலெல்லாம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கங்க. இப்போ மேலே கீழே எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அந்த மாங்காவை நல்லா பெரிய பெரிய நீள துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. சைஸ் வந்து தின்னாக இருக்கணும், அதாவது ஒல்லியாக இருக்கணும், ஆனால் நீளமாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து இந்த மாங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பீசஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீள வாக்கில் ஒரு மெலிசான துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா மாங்காவையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மசாலாவை ரெடி பண்ணுவோம். முதல்ல வெந்தயம், வெந்தயத்தை நல்லா செவக்க வறுத்துக்கணும், ஆனால் கருகிடக்கூடாது. அடுத்ததாக கடுகு, கடுகு இந்த சூட்டில் போடுறப்ப பொரிஞ்சு வரும் நல்லா. பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்கும், ஆனால் கருகிடக்கூடாது. இது ரெண்டையும் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கங்க. ஏன்னா இது ரெண்டும் கலர் மாறிடுச்சு இல்லை கருகிடுச்சு அப்படின்னா அந்த கருவாடு வந்து கசப்பாயிடுங்க. அதனால் அதை வந்து கவனமாக பார்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே வாணலியில் ரெண்டு குழி கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் நல்ல வாசத்தை கொடுக்குங்க இந்த கருவாட்டுக்கு. நல்லெண்ணெய் மட்டும்தான் பயன்படுத்தணும், அது எந்த வகையான நல்லெண்ணெயாக இருந்தாலும் ஓகேங்க. பாருங்கள், இப்போ நல்லெண்ணெயில் முதல்ல பெருங்காயத்தை கட்டி பெருங்காயம் வாங்கி அதை நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். அதையும் இந்த வறுத்து வச்சிருக்க பொருள் கூட சேர்த்துக்கிறோம். காரத்துக்கு தகுந்தாப்படி வரமிளகாய், காஷ்மீரி மிளகாயும் வர சாதாரண வரமிளகாயும் கலந்து நான் எடுத்திருக்கிறேன். ஒரு பத்து மிளகாய் பக்கத்தில் எடுத்திருக்கிறேன். இப்போ அது கூடவே கருகாப்பில், கருகாப்பிலையும் நல்லா வணக்கி எடுத்துக்கங்க. பாருங்கள், நிறம் மாறிடக்கூடாது, சட்டுன்னு வந்து க வரமிளகாய் வந்து கருகி போயிடும். அதனால் பார்த்து கரெக்டாக அடுப்பை மிதமான தீயில வச்சு உடனே அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வரமிளகாயும் கரெக்டாக ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுக்கணும். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அதை வந்து பவுடர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாங்காய் துண்டுகள் எல்லாத்தையும் அதே நல்லெண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த மாங்காய் கருவாடை நம்ம ரொம்ப நாள் எடுத்து வைக்கலாம். எப்படி நம்ம மீனில் கருவாடு செய்கிறப்ப ரொம்ப நாள் எடுத்து வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளால் ஷ ரொம்ப நாளைக்கு எடுத்து வைக்க முடியும். ஏன்னா இதை இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுக்கிறப்ப அதில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசவு ஃபுல்லாக போயிடும். இதில் இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம உப்பை வந்து கண்டிப்பாக சேர்த்துறக்கூடாது. கண்டிப்பாக வணக்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து உப்பு சேர்த்தணுங்க.
முன்னாடியே நம்ம உப்பை சேர்த்தோம் அப்படின்னா மாங்காயில் தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்க முடியாது. அதனால் எண்ணெயில் நல்லா போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்தா போதுங்க. உப்பு அளவாக சேர்த்தா போதும். ஏன்னா இது வதக்கின மாங்காய் கம்மியாக தான் உப்பை இழுக்கும். அதனால் இந்த மாதிரி எல்லா மாங்காயும் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் ஒரு அரை உப்பு மட்டும் நீங்கள் முதல்ல சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வணக்கி வச்சிருக்க பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து இதை ஒரு கொரகொரப்பான பொடியாக அரைச்சிக்க போகிறோம். மிளகாயில் கண்டிப்பாக அந்த காம்பு பகுதியை நீக்கி அதுக்கப்புறமா போடுங்க. பெருங்காயம் நல்லா பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கங்க. அது கூடவே கருகாப்பிலை, பொரிஞ்ச கடுகு, நல்லா வறுத்த வெந்தயம், இது எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இது எல்லாமே ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. இந்த மசாலாவை அரைக்கும் போதே ஒரு நல்ல வாசம் வருங்க வீட்டில். ஒரு ஊறுகாய்க்கோ அல்லது வத்த குழம்புக்கோ இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாசம் இந்த பவுடர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொரகொரப்பான ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கங்க. கண்டிப்பாக தண்ணி சேர்த்தக்கூடாது. மிக்சியும் ட்ரையாக இருக்கணும். இதில் எண்ணெய் பசவு இருக்கிறதுனால நம்ம வரமிளகால எண்ணெய் போட்டு வறுத்தோம் இல்லைங்களா, அதனால் லேசாக மிக்சியில் சைடில் ஒட்டி இருக்குது, அவ்வளோதான். ஆனால் இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அதை பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக ஒரு இத்தினூண்டு நல்லெண்ணெய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி அதில் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டு அந்த பவுடர் கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டுக்கிறோங்க. என்கிட்ட காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்ததுனால சேர்த்துனேன், இல்லைனாலும் பரவாயில்ல, அது வெறும் கலருக்காக மட்டும்தான், டேஸ்ட்டில் எந்தவித மாறுபாடும் இருக்காதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம அந்த எண்ணெயில் அந்த மசாலாவை இன்னொரு தடவை நல்லா வணக்கிட்டு அது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற அந்த மாங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா எல்லா பக்கமும் அந்த மசாலா மாங்காயில் படுற மாதிரி நம்ம வணக்கி விட்டுக்கணுங்க. எல்லா மாங்காய் பீஸ்லேயும் இந்த மசாலா கோட்டாகி வரணும். அந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு இதை வணக்கி விட்டுக்கங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடிய தண்ணியும் இந்த இடத்துல வந்து போயிடும். இதை ரொம்ப நாளைக்கு நம்ம ப்ரிசர்வ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். பாருங்கள், அளவாக உப்பு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மீதி இருக்கக்கூடிய நல்லெண்ணெயை இதில் ஊற்றி நல்லா வதக்கி வச்சுருக்கோம். இந்த நல்லெண்ணெய் இந்த மாங்காய் கருவாடு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உதவுங்க. இதில் வந்து வெல்லமோட டேஸ்ட் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க சர்வ் பண்ணும்போது இதே மாதிரி லைட்டாக இதை வடச்சட்டியில் சூடு பண்ணி அது மேலே கொஞ்சம் வெள்ளத்தூளோ அல்லது கருப்பட்டி தூளோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்படியே மேலால் தூவி நல்லா வதக்கி விட்டு அதை கொடுக்கலாங்க. உப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லா டேஸ்ட்டும் இருக்க மாதிரி இருக்கும். இனிப்பு டேஸ்ட் பிடிக்காதவங்க இதை தவிர்த்துடலாங்க. பாருங்கள், கார சாரமான மாங்காய் கருவாடு தயாராகிடுச்சு. எல்லா விதமான சாதத்துக்கும் இது வந்து ஒரு சூப்பர் சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு எடுத்து வச்சுக்கலாம். டேஸ்ட்டும் வந்து அப்படி அற்புதமாக இருக்குங்க. இதை கண்டிப்பாக இந்த மாங்காய் சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நிறையவே நம்மளுக்கு வந்து மாங்காய் கிடைக்குது. ஒரு தடவை இந்த மாங்காய் கருவாடை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க. பொருட்களை வதக்கும் போது அதை செவக்க வறுத்துருங்க. ஆனால் கண்டிப்பாக கருக விடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக அதை வதக்கி எடுத்துக்கங்க. கொஞ்சம் கூட எண்ணெய் பசவு இல்லாமல் பார்த்துக்கங்க. இந்த மாங்காய் கருவாடு எப்படி வந்தது அப்படிங்கிறத எங்களோட பகிர்ந்துக்கோங்க. உங்களோட அன்பை எங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் மூலமாக, அதாவது எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் அன்பை எங்களுக்கு காட்டுங்க. மறுபடியும் இந்த மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட கண்டிப்பாக அடுத்த தடவை சந்திப்போம். இதே மாதிரி மாங்காவை வச்சு நீங்கள் என்னென்ன ரெசிபி செய்வீங்க, இல்லை அடுத்தது உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எங்களோட பகிர்ந்துக்கோங்க. எங்கள் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுத்த அனைவருக்கும் நன்றி. வணக்கம். மறுபடியும் சந்திப்போம்.